வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அமைச்சர் டக்ளஸ் தலைமையில் கலந்துரையாடல். அடுத்த வாரம் வருகின்றது ஜனாதிபதி தேர்தலுக்கான வர்த்தமானி. ரந்தோலி பெரகராவில் குழம்பிய யானை, பலர் காயம். கடுமையாக நடக்கப்போகும் ஜனாதிபதி தேர்தல், செலவுகளை கடுமையாக கட்டுப்படுத்த தீர்மானம். சுகாதார அமைச்சரை சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு செல்ல விடாது தடுத்தது யார்? மனோகணேசன் எம்பி கேள்வி. சஜித் வெற்றி பெறுவார் என்று இந்திய உளவு பிரிவு தகவல். மீண்டும் பணி புறக்கணிப்பு போராட்டம், ஆசிரியர் சங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. முட்டை விலை அதிகரிப்பு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை.
அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தலைமையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பிரச்சினைகள் தொடர்பான ஆக்கப்பூர்வ கலந்துரையாடல் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
இந்நிலையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் அதனுடைய தீர்வு தொடர்பாகவும் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் வைத்தியர் அர்ஜுனாவை மீண்டும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சகராக நியமிப்பதற்கான ஏற்பாடுகள் தொடர்பாகவும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுடன் கலந்துரையாடப்பட்டது. குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட சமூக மட்ட அமைப்பினர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் உள்ள குறைபாடுகள் என்று வைத்தியர் அர்ஜுனா முன்வைத்த குற்றச்சாட்டுகள் உட்பட 16 குற்றச்சாட்டுகளை எழுத்து மூலம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் வழங்கினர். அந்த வகையில் குறித்த ஒவ்வொரு குற்றச்சாட்டு தொடர்பாகவும் விவரமான கலந்துரையாடல் இடம்பெற்றது. அதில் உடனடியாக நிவர்த்தி செய்யப்படக்கூடிய பிரச்சினைகளை நிவர்த்தி செய்யுமாறு கூறிய அமைச்சர், தான் குறித்த துறை சார்ந்த அமைச்சர் இல்லை என்பதால் ஏனைய விடயங்கள் தொடர்பாக சுகாதாரத்துறை அமைச்சர் ரமேஷ் பத்திரன மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருடன் கலந்துரையாடி தீர்க்கமான ஒரு பதிலை வழங்குவதாக கூறினார். அத்துடன் 15 அங்கத்தவர்கள் உள்ளடங்கிய அபிவிருத்தி குழு ஒன்றும் தெரிவு செய்யப்பட்டு மாதாந்தம் ஒரு கலந்துரையாடலை வைத்தியசாலை நிர்வாகத்துடன் நடாத்த வேண்டும் என்று கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் பத்ரன, யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ரஜீவ், நோயாளர் நலன்புரி சங்கத்தினர், சமூக மட்ட பொது அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
22வது அரசியலமைப்பு திருத்தத்தை வர்த்தமானியில் வெளியிட்டதன் மூலம் ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதில் எந்த தடையும் இல்லை என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் திகதி தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியிடப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதில் எந்தவித செல்வாக்கும் செலுத்தப்படவில்லை என்று தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டது. ஜனாதிபதி தேர்தல் திகதி மற்றும் வேட்பு மனுக்கள் கோருகின்ற திகதி ஆகியவற்றை ஆணையம் ஏற்க முடிவு செய்துவிட்டதாகவும் ஆணைக்குழு வட்டாரங்கள் கூறுகின்றன.
ஜனாதிபதி வேட்பாளர்களின் செலவுகளை கடுமையாக கட்டுப்படுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது.
வேட்பாளர் ஒருவருக்கான செலவுகளை ஆணையம் தீர்மானிக்கும். தேர்தல்கள் ஆணைக்குழு, லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு, சட்டமா அதிபர் திணைக்களம், காவல்துறை திணைக்களம் மற்றும் பல திணைக்களங்கள் இது தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடி இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளன. தேர்தல்கள் செலவுகளை ஒழுங்குபடுத்துவது குறித்து அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளதோடு செலவு வரம்பை மீறும் வேட்பாளர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
இதன்படி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் அவர்கள் மீது வழக்கு தொடரப்படவுள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
தெவினுவர ஸ்ரீவிஷ்ணு ஆலயத்தின் வருடாந்த ரந்தோலி மகா பிரகராவின் போது யானை ஒன்று குழம்பியதில் பல பார்வையாளர்கள் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெவினுவர போலீசார் தெரிவித்தனர்.
யானை குழப்பமடைந்ததில் பீதியில் ஓடிய மக்கள் தவறி விழுந்து காயமடைந்தனர். காயமடைந்தவர்களில் இருவர் மாத்திரம் மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களும் ஆரம்ப சிகிச்சைக்கு பின்னர் வெளியேறியதாகவும் வைத்தியசாலை பேச்சாளர் தெரிவித்தார். மீதமுள்ளவர்களுக்கு செஞ்சிலுவை சங்கத்தினர் சம்பவ இடத்திலேயே சிகிச்சை அளித்தமை குறிப்பிடத்தக்கது.
சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு தான் செல்ல இருந்ததாகவும் ஆனால் அங்கு செல்ல வேண்டாம் என மருத்துவத்துறையின் உயர் அதிகாரிகள் கூறியதாகவும் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் வெளியிட்ட முகநூல் பதிவில் மேற்கண்ட விடயத்தை ரமேஷ் பத்திரன சுட்டிக்காட்டியதாக குறிப்பிட்டுள்ளார். சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்யவுள்ளார் என்று அறிந்ததும் நாடாளுமன்றில் வைத்து அவரிடம் சாவகச்சேரி மருத்துவமனையில் ஏதோ பிரச்சினை இருப்பதாக பேசப்படுகின்றது, உங்கள் விஜயத்தின் போது அங்கு சென்று பாருங்கள் என்று கூறியிருந்தேன். பிறகு அவர் அங்கு செல்லவில்லை என்று அறிந்ததும் அலைபேசியில் அழைத்து, ரமேஷ் யாழில் ஏன் சாவகச்சேரி மருத்துவமனைக்கு செல்லவில்லை, உங்கள் பயண திட்டத்தில் அது அமையப்பெறவில்லையா அல்லது நிகழ்ச்சி நிரல் இடையில் மாற்றப்பட்டதா, அங்கே சென்று பாருங்கள் என்று கூறியிருந்தேன் என்று கேட்டேன். இதற்கு பதிலளித்த அமைச்சர் ரமேஷ் பத்திரன, சாவகச்சேரி மருத்துவமனைக்கு செல்ல இருந்தேன், சிலர் வேண்டாம் என்றார்கள். மருத்துவத்துறையை சார்ந்த சிலரே இதனை கூறியிருந்தார்கள். ஆனால் அந்த மருத்துவமனைக்கு 20 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் பதிலளித்திருந்தார்.
ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவே வெற்றி பெறுவார் என இந்திய உளவு பிரிவான ரோ அமைப்பு கூட தெரிவித்துள்ளது என தகவல் கிடைத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக அபேசிங்க தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் ஜனாதிபதியுடன் இணைய உள்ளார்கள் என்ற தகவல் ஐக்கிய தேசிய கட்சியினரால் தொடர்ச்சியாக பரப்பப்பட்டு வருகின்றது. ஆனால் அது போலியான தகவல் என்பது உறுதியாகியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி எம்பிக்கள் ஜனாதிபதி பக்கம் வராவிட்டால் அவருக்கு மொட்டு கட்சியின் ஆதரவு கிட்டாது. அதனால் தான் ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பிக்கள் இன்று வருவார்கள், நாளை வருவார்கள் என்றெல்லாம் கூறப்பட்டு வருகின்றது. கட்சிகளை உடைத்து குழப்பத்தை ஏற்படுத்துவது ரணிலுக்கு கைவந்த கலை. அதனால் தான் எமது கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு கூட நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எமது கட்சியிலிருந்து எவரும் செல்லவில்லை. சிலர் சென்றால் கூட அது சலுகைக்கான தாவலாகவே இருக்கும். தற்போதைய சூழ்நிலையில் ரணில் விக்ரமசிங்க மூன்றாவது இடத்திலேயே உள்ளார். மொட்டு கட்சியின் ஆதரவு கிட்டாவிட்டால் நான்காவது இடத்திற்கு தள்ளப்படுவார். இதனால் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவாரா என்பது சந்தேகமே. அதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்ற தேர்தலை ஜனாதிபதி நடத்த மாட்டார் என்று நம்புகின்றோம். அவ்வாறு நாடாளுமன்றத்தை கலைத்து தேர்தலை நடத்தினால் கூட ஜனாதிபதி தேர்தல் உரிய காலத்தில் நடத்தப்பட்டாக வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் சஜித் பிரேமதாசாவை வெற்றி பெறுவார் என்று ரோ அமைப்பு கூட தெரிவித்திருக்கின்றது என்று தகவல் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
அடுத்த பருவத்தில் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் 2000 ஏக்கர் கேரி சம்பா செய்கையை விரிவுபடுத்த உள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
இதன் அடிப்படையில் இம்முறை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் நெல்லை கொள்வனவு செய்ய வேண்டும் என்பது அரசாங்கத்தின் உத்தரவு என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நெல் சந்தைப்படுத்தல் சபை கடன் வாங்காமல் சபைக்கு சொந்தமான பணத்தில் நெல்லை கொள்வனவு செய்வதாகவும் இதன் காரணமாக கடந்த 2 பருவங்களிலும் நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு லாபம் ஈட்ட முடிந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனுடன் இம்முறை நெல் சந்தைப்படுத்தல் சபை தமது பணத்தில் குறிப்பிட்ட அளவு நெல்லை கொள்வனவு செய்யும் எனவும் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் சாதகமான தீர்வினை வழங்காவிடின் தொடர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக ஆசிரியர் அதிபர் சேவை சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
குறித்த தகவலை இலங்கை ஆசிரியர் அதிபர் சேவை சங்கத்தின் செயலாளர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கத்தினருக்கும் நிதியமைச்சின் செயலாளர், கல்வி அமைச்சர், ஜனாதிபதி செயலாளர் ஆகியோருக்கிடையில் சந்திப்பு நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பு தொடர்பில் இலங்கை ஆசிரியர் அதிபர் சேவை சங்கத்தின் செயலாளர் குறிப்பிட்டதாவது: ஜனாதிபதியின் செயலாளர் தலைமையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் சாதகமான தீர்மானம் கிடைக்கவில்லை. ஆகவே திங்கட்கிழமை முதல் ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் 2 வாரங்களுக்கு சட்டப்படி கடமையில் ஈடுபடுவார்கள். இவ்விரு வாரங்களுக்குள் சாதகமான தீர்வினை வழங்காவிடின் தொடர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு தீர்மானிப்போம். முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கும் நோக்கம் அரசாங்கத்திடம் கிடையாது. மாறாக போராட்டத்தில் ஈடுபடும் தொழிற்சங்கத்தினரை முடக்கும் வகையில் அரசாங்கம் செயல்படுகிறது. ஆசிரியர் அதிபர் சேவையில் நிலவும் சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் நியமித்த குழுக்கள் அறிக்கை சமர்ப்பித்துள்ளன. அந்த அறிக்கையின் உள்ளடக்கத்தை செயல்படுத்துமாறு தொடர்ந்து வலியுறுத்துகிறோம் என இலங்கை ஆசிரியர் அதிபர் சேவை சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
முட்டை இறக்குமதி தொடர்பில் மீண்டும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக வர்த்தக மற்றும் வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பான விசேட கலந்துரையாடல் நாளை இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் முட்டை உற்பத்தியாளர்களால் முட்டை விலை தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றமையினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது ஒரு முட்டையை உற்பத்தி செய்வதற்கு சுமார் 20 ரூபாய் செலவாகும் என முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் அனுர மாரசிங்க தெரிவித்துள்ளார். பண்ணைகளில் இருந்து 45 ரூபாய் தொடக்கம் 50 ரூபாய் வரையிலான விலைக்கு மொத்த விற்பனையாளர்களுக்கு முட்டை விற்கப்படுகிறது. இதற்கமைய சந்தையில் முட்டை ஒன்றின் விலை தற்போது 50 ரூபாவை தாண்டியுள்ளதாகவும் அனுர மாரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஹிக்கடுவ ஆற்றில் குளிக்க சென்ற நிலையில் 5 மாணவர்கள் நீரில் மூழ்கிய நிலையில் 4 பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு மாணவர் உயிரிழந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
எசலபோயா தினத்தன்று விபத்தில் சிக்கிய 5 மாணவர்களும் வீடுகளை விட்டு வெளியேறி ஹிக்கடுவ ஆற்றில் குளிப்பதற்கு சென்றுள்ளனர். அங்கு 5 மாணவர்கள் நீரில் மூழ்கியுள்ளனர். இதனையடுத்து உள்ளூர்வாசிகளால் அவர்களில் 4 பேரை காப்பாற்ற முடிந்தது. 16 வயதுடைய மாணவர் ஒருவர் காணாமல் போயுள்ளதுடன் அவரை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் காவல்துறை, உயிர்காக்கும் படையினரும் பிரதேசவாசிகளும் ஈடுபட்டனர். ஹிக்கடுவ தொடருந்து பாலத்திற்கு அருகில் இன்று காலை மாணவனின் சடலம் மிதந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த மாணவன் எல்பிட்டிய இகல்கந்த புதிய வீடமைப்பு பகுதியை சேர்ந்தவர்.
இலங்கையின் பொருளாதாரம் அபிவிருத்தியை நோக்கி பயணிக்க வேண்டும் எனவும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி தொடர வேண்டும் எனவும் நாட்டு மக்களும் இதனை உணர்ந்துள்ளனர் எனவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மருதபாண்டி ராமேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
பூண்டுலோயா முதல் டன்சினன் வழியாக நுவரெலியா செல்லும் பிரதான பாதை மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இன்று வீரவசனம் பேசும் அரசியல்வாதிகளெல்லாம் நாடு வீழ்ந்த போது சவாலை ஏற்க முன்வரவில்லை. ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் நாட்டை பொறுப்பேற்றார். இன்று நாடு முன்னோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. நிறுத்தப்பட்டிருந்த அபிவிருத்தி பணிகள் மீள ஆரம்பமாகியுள்ளன. இதற்கு ஜனாதிபதியின் ஆளுமையும் தலைமைத்துவமும் காரணமாகும். எமது அமைச்சரும் அமைச்சரவையிலிருந்து ஜனாதிபதிக்கு பக்கபலமாக இருந்து வருகின்றார். 2 வருடங்களுக்கு முன்னர் இந்த நாடு எப்படி இருந்தது, இன்று எவ்வாறு உள்ளது? பொருட்களின் விலைகள் குறைவடைந்துள்ளன, மின்சார கட்டணம் குறைந்துள்ளது, நீர் கட்டணமும் மறுசீரமைக்கப்பட உள்ளது. எனவே இந்நாடு முன்னேற வேண்டுமெனில், நாட்டு மக்கள் வாழ்வில் சுவீட்சம் ஏற்பட வேண்டுமெனில் ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி தொடர வேண்டும் என தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தனித்து போட்டியிட தீர்மானித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
இது தொடர்பிலான அறிவிப்பை ஆகஸ்ட் முதல் வாரத்தில் அவர் வெளியிடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி தம்மை உரிய முறையில் நடத்தவில்லை என்பது சரத் பொன்சேகாவின் பிரதான குற்றச்சாட்டாக உள்ள நிலையில் அவர் இந்த நிலைப்பாட்டை முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. பொன்சேகாவை ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து நீக்குவதில் தாமதம் ஏற்பட்டதற்கு முக்கிய காரணம் அவர் ஆட்சியை விட்டு வெளியேறினால் சஜித் தரப்புக்கு பாரிய பின்னடைவை ஏற்படுத்தும் காரணத்தினால் தானென அரசியல் அரங்கில் பேசப்படுகின்றது. இந்த நிலையில் 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய முன்னணியின் சார்பில் போட்டியிட்ட பொன்சேகா இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தனித்து போட்டியிட தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.